வணக்கம். நேபாளத்தில் நடக்கும் அரசியல் கவிழ்ப்பிற்கு பின்னால் டீப் ஸ்டேட் தான் உள்ளதென்று பொதுவாக கருதப்படுகிறது. ஆனால் நேபாளத்தின் பிரதமராக இருந்த KP sharma oli சொல்லும் கதை வேறொன்றாக உள்ளது. அவர் மறைமுகமாக இந்தியாதான் இதற்கு பின்னால் உள்ளதென்று குறிப்பிடுகிறார். நான் ஒரு பிடிவாதமான மனிதனாக விட்டு கொடுக்காமல் இருந்ததால் தான் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. நான் பின்வாங்கி இருந்தால் எனக்கு இன்னும் பல வாய்ப்புகள் கிடைத்திருக்கும், பல லாபங்களை அடைந்திருக்க முடியும் என்று கூறியுள்ளார் sharma oli. நேபாளத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையே எல்லை பிரச்சனைகள் உள்ள லிம்பியாதுரா போன்ற பகுதிகளை தமது நாட்டின் பகுதியாக காட்டும் வரைபடத்தை நேபாளம் வெளியிட்டது. மற்றவர்கள் விரும்பியபடி அந்த வரைபடத்தை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்பாமல் இருந்திருந்தால் என் வாழ்க்கை வேறு வழியில் திரும்பியிருக்கும். அதன் மூலம் எல்லை பிரச்சனையில் தான் பிடிவாதம் காட்டியது இந்தியாவை கோபப்படுத்தியது என்று அவர் மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். இந்தியாவின் பகுதிகளை உள்ளடக்கிய வரைபடத்தை வெளியிட்டதால் இந்தியா மிகவும் கோபமடைந்தது என்பது உண்மைதான். கோபமடையாமல் இருக்காது என்பதும் உண்மைதான். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒலியை இந்தியாவிற்கு அழைக்கவில்லை. இறுதியில் சீனாவின் அழைப்பை ஏற்று அவர் அங்கு சென்றார். இந்தியா அழைக்காததால் தான் நான் சீனாவிற்கு செல்கிறேன். நான் பல நாட்கள் காத்திருந்தேன், இந்தியா என்னை அழைக்கவில்லை. பொதுவாக நேபாளத்தின் புதிய பிரதமர் பதவியேற்ற பின்பு இந்தியாவிற்கு வருவது வழக்கம். நான் காத்திருந்தேன், ஆனால் யாரும் அழைக்கவில்லை. அதனால் தான் சீனாவிற்கு சென்றேன் என்று அப்போது கூறியிருந்தார் KP sharma oli. இப்போது இந்தியாவுடனான எல்லை தகராறில் இந்திய பகுதிகளை உள்ளடக்கிய வரைபடத்தை வெளியிட்டதற்காகத்தான் ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டியதாயிற்று என்றும் அவர் குறிப்பிடுகிறார். அதாவது அவரது அதிகார இழப்பிலும் நாட்டில் ஏற்பட்ட சிக்கல்களிலும் இந்தியாவுக்கு ஒரு பங்கு உள்ளதென்று அவர் சொல்கிறார். இன்னும் சில விஷயங்களையும் அவர் குறிப்பிட்டு கூறியுள்ளார். அவற்றில் மிக முக்கியமானது, முன்பு மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார் sharma oli. அதாவது ஸ்ரீராமர் இந்தியாவில் பிறக்கவில்லை, அவர் நேபாளத்தில் பிறந்தார் என்று அவர் சொல்லியிருந்தார். அது இந்தியாவை மிகவும் கோபப்படுத்தியது. ஸ்ரீராம் இந்தியாவில் அல்ல, நேபாளத்தில் பிறந்தார் என்று நான் திரும்ப திரும்ப சொன்னேன். அதற்கு என்னிடம் ஆதாரங்கள் இருந்ததால் தான் சொன்னேன். ஆனால் அதுவும் பலரை கோபப்படுத்தியது என்று அவர் தமது கடிதத்தில் சொல்லியிருக்கிறார். இந்தியாவுடனான எல்லை பிரச்சனைகளிலும் ஸ்ரீராமரின் பிறப்பிடம் சம்பந்தப்பட்ட தகராறிலும் நாம் ஈடுபடாமல் இருந்திருந்தார் அல்லது என் நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்கி இருந்தால் எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்காது, இன்னும் எளிதான வழிகளில் முன்னேற முடிந்திருக்கும் என்று கூறியுள்ளார் அந்த சீன கைகூலியான sharma oli. இந்தியா மற்றும் நேபாளத்திற்கு இடையே லிபுலேக், காலாபானி, லிம்பியாதுரா ஆகிய சில இடங்களில் தகராறு உள்ளது. அந்த விஷயத்தில் வேண்டுமானால் பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். ஆனால் ஒரு தலைப்பட்சமாக இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகள் நேபாளத்திற்கு சொந்தமானவை என்று அறிவித்து வரைபடம் வெளியிட்டது நிச்சயமாக இந்தியாவிற்கு எரிச்சலை ஊட்டியது. அதற்கு இந்தியா எப்படியும் எதிர்வினையாற்றும் என்பது தெரியும். ஆனால் எந்த விதத்தில் இருக்கும் என்பது அரசாங்க மட்டத்தில் மட்டுமே தெரிந்த விஷயங்களாகும்.
என்னவானாலும் இந்தியா சும்மா இருக்காது. நிச்சயமாக இந்தியாவிடமிருந்து எதிர்வினைகள் இருக்கத்தான் செய்யும். இப்போது அமெரிக்கா செய்வது போல் அல்லது டீப் ஸ்டேட் செய்வது போல் இந்தியா அரசியல் கவிழ்ப்பு நடத்தியதா என்பது யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் நமது அரசாங்கம் அரசியல் கவிழ்ப்பு நடத்தப் போவதாக எங்கும் சொல்லவில்லை. அப்படி சொல்லாதவரை நாம் ஒருபோதும் சொல்ல முடியாது. ஆனால் இப்போது sharma oli கூறுகிறார், இது இந்தியாவின் வேலைதான் என்று. நேபாளத்தில் மக்கள் அனைவரும் sharma ஒலிக்கு எதிராக உள்ளனர். இளைஞர்கள் அனைவரும் ஒலிக்கு எதிராகவே உள்ளனர். அங்கு தற்போதைய அரசாங்கம் முழுவதுமாக வேண்டாம் என்றே மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். ஒரு பெரிய பிரிவு மக்கள் மன்னரை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்றும் கோருகின்றனர். மன்னராட்சி திரும்ப வர வேண்டும், நேபாளை மீண்டும் ஒரு இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்றும் கோருகின்றனர். உலகில் இருந்த ஒரே இந்து ராஜ்யம் நேபாளம்தான். இந்தியாவில் பெரும்பான்மையாக இந்துக்கள் இருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக இந்தியா ஒரு இந்து நாடு என்று அறிவிக்கப்படவில்லை. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடாகவே உள்ளது. ஆனால் நேபாளம் உலகில் இந்து நாடாக அறியப்பட்ட ஒரே தேசமாகும். புரட்சி காரணமாக சீனாவின் உதவியுடன் கம்யூனிஸ்டுகள் அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகுதான் அங்கு மன்னராட்சி முடிவுக்கு வந்தது. ஆனால் இப்போது அந்த மன்னராட்சி முறை திரும்ப வர வேண்டும், இந்து ராஜ்யம் மீண்டும் நிறுவப்பட வேண்டும் என்று ஒரு பெரிய பிரிவு மக்கள் விரும்புகின்றனர். அதனால் தற்போதைய அரசாங்கத்தை தூக்கி எறிந்து ஒரு இடைக்கால அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி சுசீலா கார்கி இடைக்கால அரசாங்கத்தின் பிரதமராக பதவியேற்றுள்ளார். இடைக்கால அரசு அமைக்கப்பட்டதை வரவேற்பதாகவும் இரு நாட்டு மக்களின் நலன்களுக்காக நெருக்கமாக பணியாற்ற தயார் என்றும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இனி அங்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை அந்த நாட்டு இடைக்கால அரசாங்கம் தீர்மானிக்கும். அது ஒரு செயல்முறையின் மூலம் நடக்கும். மன்னராட்சி முறை திரும்புவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. நிறைய செயல்முறைகளின் மூலம் மட்டுமே செல்ல வேண்டியிருக்கும். அது சாத்தியமாகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்றால் நிச்சயம் அவர்களின் நாடாளுமன்றம் நினைத்தால் அது சாத்தியமாகும். இவை நடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இதையெல்லாம் தான் அங்குள்ள போராட்டக்காரர்கள் கோருகிறார்கள். என்னவானாலும் இராணுவம் போராட்டக்காரர்களின் கருத்துடன் ஒத்துப்போகும் ஒரு காட்சியை காண முடிகிறது. இப்போது நேபாளத்தில் நடக்கும் நிகழ்வுகளின் பின்னால் அமெரிக்காவின் ஒரு விளையாட்டு உள்ளதென்று நமக்கு தெரியும். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே உள்ள ஒரு நாடு என்பதால் அங்கு தடம் பதிக்க அமெரிக்கா முயற்சிக்கிறது. ஆனால் KP sharma oli இந்தியாவின் தலையீடு இருப்பதாக கூறுகிறார். உண்மையில் உள்ளதா என்பது நமக்கு தெரியாது. அதே நேரம் sharma oli வெளியேற வேண்டும் என்பது நமது விருப்பம்தான். அவர் அங்கு தேவையில்லை. ஏனென்றால் இந்தியா நேபாள உறவில் விரிசலை ஏற்படுத்தியதில் அவருக்கு முக்கிய பங்குள்ளது. சீனாவுடன் நேபாளத்தை அதிகம் நெருக்கமடைய செய்ததும் sharma oli தான். அதனால் sharma oli வெளியேறினால் அது நமக்கு மகிழ்ச்சியான விஷயம்தான்.
sharma oli இந்தியாவுக்கு எதிராக குற்றம் சாட்டுவார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஏனென்றால் அவர் ஒரு பெயர் பெற்ற இந்திய எதிர்ப்பாளர், சீனாவின் பரிசுகள் வாங்கி வந்த ஒரு நபர். என்னவானாலும் சில வருடங்களுக்கு முன்பு சீனா நடத்திய அரசியல் கவிழ்ப்பிற்கு ஒரு மாற்று அரசியல் கவிழ்ப்பு தான் இப்போது அங்கு நடந்திருக்கிறது. சீனா நேபாளத்தை கவிழ்த்து தங்களுக்கு வசதியான ஒரு அரசாங்கத்தை அங்கு கொண்டு வந்தது. அவர்களை கீழே இறக்கும் ஒரு செயல்முறைதான் இப்போது நேபாளத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.